ஹலோ எவ்ரிவன், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome and welcome back to our channel. This is tarot reading. And now என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் ஆல்ரெடி ஒரு பர்சன் நினச்சி திங்க் பண்ணிட்டு இருப்பீங்க இல்லையா? அந்த பர்சன் வந்து என்ன நினைக்கிறாங்க அண்ட் இதோட ரிசல்ட் எப்படி இருக்கும் அண்ட் எவ்வளோ டேஸில் உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். என்ன நடக்கும் அப்படின்னா, அவங்க என்ன தாட்ஸ் நடக்கிறாங்க அண்ட் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அதை பொறுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு அந்த பர்சன் வந்து என்ன நினச்சிட்டு இருக்காங்க, உங்களோட தாட்ஸை வச்சு அவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்க அபவுட் you. Okay okay, உங்களோட கார்ட்ஸ் என்ன வந்திருக்குன்னா, 3 of Wands and Sun card வந்திருக்கு அண்ட் குயின் ஆஃப் பென்டிகல்ஸ் வந்திருக்கு. இப்போது நீங்கள் வந்து என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா, அவங்கள விட்டு கொஞ்சம் விலகி போகிறத பற்றி நினச்சிட்டு இருக்கீங்க. பட் மூவ் ஆன் ஆகணும்னு நினைக்கிறீங்க. But at the same time okay, உங்களுக்கான நல்ல ஃபியூச்சர்ஸ் இருக்குது. இருந்தாலுமே உங்களுக்கு அது கொஞ்சம் லேட்டாக நடக்கிற மாதிரி தான் இருக்குது. பட் நடக்கும். பட் ஆனால் அந்த பர்சன் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஓகே நீங்கள் ஃபினான்ஷியலாக கொஞ்சம் ஸ்டாண்டர்டாக தான் இருக்கீங்க, கொஞ்சம் ஸ்டேபிளாக இருக்கீங்க. பட் அவங்கள பற்றி நீங்கள் என்ன, அவங்கள விட்டு நீங்கள் மூவ் ஆகுற மாதிரி அவங்களுக்கு ஃபீல் ஆகிருக்கு. அண்ட் சன் கார்டு வந்து எப்படின்னா, ஓகே நீங்கள் நினைக்கிறது கொஞ்சம் நடக்கும். பட் ஆனால் இது வந்து டிலே ஆகும். அண்ட் அவங்க வந்து ரிசல்ட் எப்படி இருக்கும் நம்ம பார்க்குறோம். இன்கேஸ் நீங்கள் வந்து ரிலேஷன்ஷிப் வந்து லவ்வாக இருக்கலாம் அண்ட் ஆல்ரெடி கூட லவ் பண்ணிகிட்டு இருக்கலாம், இல்லை மேரேஜ் பர்சனாக கூட இருக்கலாம். Whatever it depend upon the love. Okay, and இதில் வந்து எப்படின்னா, அவங்க வந்து கரண்ட்டாக அவங்களோட ஃபீலிங்ஸ் டுவர்ட்ஸ் you என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னு பார்க்குறோம். அண்ட் இப்போ நம்ம பார்த்தது என்னென்னா, அவங்க என்ன ஃபீல் பண்ணுறாங்க அவங்கள பற்றி அண்ட் அதுக்கான ரிசல்ட்ஸ் நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க இல்லையா ரொம்ப நாளாக, அதோட ரிசல்ட்ஸ் தான் இப்போ நான் எடுத்துகிட்ருக்கேன். ஆல்ரெடி நீங்கள் வந்து எப்படின்னா, ரொம்ப வந்து உங்களை நீங்களே வருத்திக்கிட்டு இல்லாத ஒன்று நினச்சி நீங்களே ஃபீல் பண்ணி அண்ட் அதனால் நீங்கள் ரொம்பவே காயப்பட்டிருக்கலாம். பட் இருந்தாலும் அந்த பர்சன் வந்து எந்த எஃபோர்ட்டும் எடுக்காமல் இருக்கும்போது, நீங்கள் எஃபோர்ட்ஸ் எடுக்கும்போது அவங்கள அது எந்த எந்த எஃபோர்ட்டும் போடாத மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு ஃபீல் ஆகும் இல்லையா? அந்த ஃபீல்னால நீங்கள் அவங்களுக்கு நம்ம தாட்ஸ் இருக்கா இல்லையா அப்படி நீங்களே நினச்சி நினச்சி உங்களை ஹர்ட் பண்ணிக்கிட்டது. ஓகே, இதில் வந்து ஆனால் தேர்ட் பார்ட்டிஸ் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்கா மாதிரி தான் இருக்குது. அந்த பையனை சுற்றி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கா மாதிரி தான் இருக்குது. But okay, anyway anyhow it will be changed one day. இதுக்கு நான் கிளாரிட்டி போடுறேன், பார்த்தீங்களா?
எயிட் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. ஓகே, இது வந்து எப்படின்னா உங்களை நீங்களே கட்டி போட்டு அந்த குழப்பத்தில் லைக். அண்ட் இந்த கார்டோட டெஃபினேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நீங்கள் உங்களை நீங்கள் ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட்டில் இருந்திருப்பீங்க. ஸோ அந்த கன்ஃபியூஷன் ஸ்டேட்ஸ் எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும், ஓகேவா? பட் ஆனால் கொஞ்சம் அதை விட்டு நீங்கள் விலகி வரா மாதிரி தான் இருக்குது. லைக் அந்த கன்ஃபியூஷன் ஸ்டேட்லேருந்து நீங்கள் விலகி வரா மாதிரி இருக்குது. அண்ட் இந்த கார்டுக்கான கிளாரிட்டி பார்க்கலாம். ஃபோர் ஆஃப் வான்ஸு. இப்போ நம்ம பார்த்தது வந்து எயிட் ஆஃப் வான்ஸு, இப்போ நம்ம ஃபோர் ஆஃப் வான்ஸ் பார்க்குறோம். Ace of Cups and Eight of Cups, Five of Pentacles. Okay, நீங்கள் வந்து அது இது வந்து யாரோ உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸோட சப்போர்ட்டிவ் இருக்குன்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸோட சப்போர்ட்டிவ் இருக்குது. பட் இருந்தாலும் மேபி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட உங்களை கன்ஃபியூஷன் ஸ்டேட்டுக்கு கொண்டுட்டு போகலாம் இன்கேஸ், அப்படியும் கூட இருக்கலாம் இந்த கார்டோட மீனிங். ஓகே, மேபி வந்து நீங்கள் ஒரு ஃபேமிலியாக ஆகலாங்கிறத ஸ்டேட் வந்து உங்களுக்கு கன்ஃபியூஷனாக இருக்கலாம். பட் எல்லாமே வந்து ஒரு முடிவுக்கு வரும். இந்த கார்டு வந்து எப்படின்னா ஃபோர் ஆஃப் வந்து ஒரு ஃபேமிலி கார்டு வந்து எப்படின்னா ஆக்சுவலி இப்போது நியூ பிகினிங்காக இருக்கலாம். உங்களோட லைஃப்பில் நியூ பிகினிங் ஸ்டார்ட் ஆகலாம். மேபி கூட ஆல்ரெடி நீங்கள் பிரேக்கப்பில் இருந்தாலும் ரீயூனியன் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அண்ட் நீங்கள் எதுக்காக வெயிட் பண்ணி ஒரு லவ்வுக்காக வெயிட் பண்ணுறீங்கன்னா அது கிடைக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. இது எல்லாமே வந்து என்னென்னா ஒரு நியூ பிகினிங்கை பேஸ் பண்ணி தான் இருக்குது. நீங்கள் அதுலேருந்து கூட வாக்கவே பண்ணுற மாதிரியும் இருக்குது. அண்ட் ஆக்சுவலி நீங்கள் வந்து ஒரு எமோஷ்னல் டேமேஜ் ஆயிருக்கீங்க அந்த இடத்துல பர்சனலாகவே. ஸோ ஓகே, எனிவே வந்து ஒரு நியூ பிகினிங் இருக்குது. பட் அதுக்கு முன்னாடி நீங்கள் என்னென்னா அதை விட்டு வெளில போகலாமா போகலாமா அப்படின்னு ஒரு எமோஷ்னலாகவே உங்களுக்கு அந்த அஃபெக்ட் இருந்துகிட்டே தான் இருக்குது. பட் நீங்கள் வந்து என்னென்னா உங்களை நீங்களே கட்டி போட்டுக்கிட்டீங்க லைக் அந்த மாதிரி சொன்னேன் இல்லையா, அதுக்கான கிளாரிட்டி என்னன்னா அந்த பர்சன் வந்து எப்படி இருக்காங்க அப்படின்னா ஸ்டபனாக இருக்காங்க. அவங்க எடுக்கிற முடிவு லைக் அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதுதான். உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து அந்த திங்க் பண்ணுறாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா கார்டு அப்படி வந்திருக்கு. ஏன்னா அந்த பர்சன் வந்து ஸ்டபனாக இருக்கிறதுனால அவங்களோட தாட்ஸ் அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை மட்டும் தான் எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க. இந்த இடத்துல நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது வந்து அவங்க எக்ஸிக்யூட் பண்ணுற மாதிரி இல்லை. ஸோ மேபி டெம்பரன்ஸ் வந்திருக்கிறதுனால கூட கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சஸ் லைட்டாக இருக்கா மாதிரி தோணுது. பட் நீங்கள் கொஞ்சம் உங்களை நீங்கள் சேஞ்சஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் இதுலேருந்து கொஞ்சம் சரியாகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. மேபி அந்த பர்சன் கொஞ்சம் லேட் ஆகும், ஸ்டபனாக இருக்காங்க. இப்போது எந்த தாட்ஸும் அவங்களுக்கு இல்லை, அவங்க எடுக்கிறது தான் கரெக்ட் அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருக்காங்க. ஸோ இப்போ வந்து நம்மளோட ரிசல்ட்டும் பார்த்தாச்சு. அந்த பர்சன் வந்து உங்களோட லைஃப்பில் வருவாங்களா அப்படின்னு ஒரு கார்டு எடுக்கிறேன். யா, செவன் ஆஃப் கப்ஸ். அவங்க நிறைய திங்கிங்லேயே இருக்காங்க. சொல்லப்போனால் ரொம்ப திங்கிங்லேயே இது நடக்குமா இது நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு திங்கிங் இருந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் அவங்களால டக்குன்னு எந்த முடிவும் எடுக்க முடியல. ஸோ அதனால் அவங்கள்ட்ட இருக்க ஃபீலிங்கை உங்ககிட்ட எதுவும் அவ்வளோவா காமிச்சிக்கல. ஏன்னா அவங்களுக்கு அந்த குழப்பம் இருக்கு இல்லையா, அந்த குழப்பம் இருக்கிறதுனாலே இப்போ நமக்கே நார்மலாக குழப்பம் இருந்துச்சுன்னா எந்த ஃபீலிங்ஸ் காமிச்சிக்க மாட்டோம்ல. ஒரு கரெக்டான முடிவு இருந்தால் மட்டும் தானே அதை நம்ம எக்ஸிக்யூட் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி அந்த பர்சனும் அப்படி தான் இருக்காங்க. ஓகே, வேறு என்ன உங்களுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணுவீங்க? வேறு எதுவும் கொஷின்ஸ் வருவாங்க. ஸோ எவ்வளோ டைம் எடுக்கும், எவ்வளோ டைம் எடுக்கும்னு பார்க்கணுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இருங்க, just a minute. I will be take one card from this tarot. Give me one card for a how long days he will take. 6 மந்த்தாக இருக்கலாம், ஆர் 6 டேஸாக இருக்கலாம், ஆர் 6 வீக்ஸாக இருக்கலாம். ஓகே, எனிவே அந்த பர்சன் வந்து கொஞ்சம் ஃபீல் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. பட் ஆனாலும் அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை தான் அவங்க செஞ்சிட்ருக்காங்க. பட் ஓகே, அந்த பர்சன் வந்து 6 மந்த்தில் வருவாங்க. நம்ம டைமுக்கு பார்த்ததுனால நம்ம இது வந்து டைமாக தான் கன்சிடர் பண்ணிக்கணும். இப்போ எல்லா கொஷின்ஸும் நான் வந்து உங்களுக்கு ஆன்சர் பண்ணிட்டேன். அண்ட் இப்போது நீங்கள் நினைக்கிறது நடக்குமா நடக்காதா, எஸ் ஆர் நோ கார்ட்ஸ் போடுறேன். ஏஞ்சல் கார்டு வந்திருக்கு. நீங்கள் நினைக்கிறது கண்டிப்பாக நடக்கும்னு வந்திருக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக அது வந்து நடக்கும். ஓகேவா? நீங்கள் எதுக்குமே வந்து கவலைப்பட தேவையில்ல. பட் கவலைகள் இருந்தாலும் அதுவும் வந்து ஹீல் ஆகுறதுக்கு எல்லாமே ப்ராசஸ். ஓகே, இப்போது உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா, கிளாரிஃபிகேஷன் வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் போடுங்க. நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவாக அதை நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். அண்ட் என்ன டவுட்ஸாக இருந்தாலும் கமெண்டில் மெசேஜ் போடுங்க. நான் உங்களுக்கு அதை நான் கன்வெர்ட் பண்ணி வீடியோவாக உங்களுக்கு நான் எஃபோர்ட் பண்ணி போடுறேன். நீங்கள் எந்த பயப்படவும் பயப்படாதீங்க. Anyway, I will meet next video. Tata, bye bye.